இன்றைக்கு கார்த்திகை முதல் நாள் ஐயப்ப பக்தர்கள் திரளாக வந்து மாலை அணிவதற்கு வந்திருக்கார்கள். கன்னிசுவாமிமார்களுக்கு முதல் முறை மாலை போட்டு எப்படி அந்த விரத முறையை கடைப்பிடிக்கணுன்ட்டு தெரியாத பக்தர்கள் வந்துட்டு இந்த நாளைக்குள்ள நிகழ்வுகளையும் வந்து கலந்துக்கலாம். சபரிமலை யாத்திரைக்கு மேற்கொள்ள முடியாத பக்தர்களுக்கு வந்துட்டு நம்ம ஆலயத்தில் வந்துட்டு 3 முறை வந்து இருமுடி கட்டு வைபவம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சாமி சரணம். அடியன் யுவராஜா குருசாமி, அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி தேவஸ்தானத்தின் ஆலயத்து தலைவர். என் அருகில் இருக்கிறவர் தமிழ் செல்வம் குருசாமி, ஆலய துணைத் தலைவர். இந்த பக்கத்தில் இருக்கிறது வந்துட்டு ஆலய செயலாளர் திரு ரவி குருசாமி. இன்றைக்கு கார்த்திகை முதல் நாள் மிக விமரிசையாக ஐயப்ப பக்தர்கள் திரளாக வந்து மாலை அணிவதற்கு வந்திருக்கார்கள். இன்றைக்கு காலையிலே வந்துட்டு ஆலயத்தில் வந்துட்டு கொடியேற்றும் வைபவம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இரவு ஐயப்ப பக்தர்கள் மாலை அணியும் வைபவம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை தொடர்ந்து 2 மாதம் காலங்கள் வந்துட்டு ஐயப்ப வழிபாடு வந்துட்டு இந்த ஆலயத்தில் வந்துட்டு பூஜைகளும் படிப்பூஜைகளும் நடைபெற்று ஐயப்ப பக்தர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டான ஸ்தலமாக இருந்து இங்கே இருக்கிற குருசாமிகள் வந்துட்டு வழிகாட்டியாக இருந்து இந்த ஐயப்ப பக்தர்களுக்கு சபரிமலை யாத்திரை மேற்கொள்கிறதுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதை தொடர்ந்து விசேஷ பூஜைகளும் நிறையா ஐயப்ப பக்தர்களுக்கு தேவையான கேள்வி பதில்கள், எந்த வழிமுறைகளும் சரி விதிமுறைகளையும் கடைபற்றுறதுக்கு நாளைக்கு 17ஆம் தேதி 11ஆவது மாதம் 2024 காலை 10 மணி அளவில் அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி தேவஸ்தானம் பத்துமலை கன்னிசுவாமிமார்களுக்கு முதல் முறை மாலை போட்டு எப்படி அந்த விரத முறையை கடைப்பிடிக்கணுன்ட்டு தெரியாத பக்தர்கள் வந்துட்டு இந்த நாளைக்குள்ள நிகழ்வுகளையும் வந்து கலந்துக்கலாம். இதே ஒரு அழைப்பு தான் எடுத்து பக்தர்கள் அனைவரும் வந்து கலந்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆலயத்திலிருந்து சபரிமலை யாத்திரைக்கு 2 குழுவாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முதல் குழு வந்துட்டு 3ஆம் தேதி ஜனவரி புறப்பட்டு 10ஆம் தேதி திருப்பி நாடு திருவோம். அப்புறம் மகர ஜோதி திருவிழாவுக்கு வந்துட்டு 9ஆம் தேதி புறப்பட்டு 17ஆம் தேதி நாடு திருவோம். சபரிமலை யாத்திரைக்கு மேற்கொள்ள முடியாத பக்தர்களுக்கு வந்துட்டு நம்ம ஆலயத்தில் வந்துட்டு 3 முறை வந்து இருமுடி கட்டு வைபவம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வயது முதியோர்கள், நடக்க முடியாத பக்தர்களுக்கு வந்துட்டு ஆலய வளாகத்தில் 29ஆம் தேதி 12வது மாதம் 2024 வந்துட்டு இந்த ஆலய வளாகத்திலே ஏற்பாடு இருமுடி கட்டி வைபவம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை தொடர்ந்து ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் வந்துட்டு 31ஆம் தேதி 12வது மாதம் இருமுடி கட்டு வைபவம் நடைபெற்று 1ஆம் தேதி வந்து பாத யாத்திரையாக நடந்து வர. அதை தொடர்ந்து மகர ஜோதிக்கு 13ஆம் தேதி இருமுடி கட்டி 14ஆம் தேதி பாத யாத்திரையாக நடந்து வந்துட்டு ஐயனுக்கு வந்துட்டு மகர ஜோதி திருவிழா வந்துட்டு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதே ஒரு அழைப்பு தான் எடுத்து ஐயப்ப பக்தர்கள், பொதுமக்கள் அனைவரும் வந்துட்டு இந்த 2 மாத காலத்தில் இந்த ஐயப்பா திருவிழாவில் வந்து கலந்துக்குமாறு ஆலய சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஆலயத்தில் வந்துட்டு விசேஷ பூஜைகள் ஏற்பாடு பண்ணி ஐயப்ப பக்தர்கள் முக்கியமாக வந்து மண்டல பூஜை வந்து ஒரு முக்கியமான பூஜையாக இருக்கும். இந்த மண்டல பூஜை ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து 26ஆம் தேதி 12வது மாதம் 2024 வந்துட்டு அன்றைக்கு வந்துட்டு பக்தர்கள் எல்லாம் இங்கே வந்து மலர் பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த பூஜையிலையும் முக்கியமாக எல்லா ஐயப்ப பக்தரும் வந்து கலந்துக்குமாறு கேட்டுக்கோம். அதை தொடர்ந்து 30ஆம் தேதி 12வது மாதம் 2024 சபரிமலை முன் மேல்சாந்தி வந்துட்டு அவர்கள் தலைமையில் வந்துட்டு இங்கே படி பூஜைகளும் ஐயப்ப பக்தர்களுக்கு 1ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025 இருமுடி யாத்திரா பூஜை அன்றைக்கு வந்துட்டு அவங்க மேல்சாந்தி கையால் நெய் அபிஷேகமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் திரளாக வந்து கலந்துக்குமாறு கேட்டுக்கிறோம். ஏதாவது தெரியாத விஷயங்களை தொடர்பு கொள்ளணும்னா ஆலயத்தை தொடர்பு கொண்டு மேலும் விவரத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.